சேது நீலகண்டன். நெருக்கி பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே தொடர்புல இருக்கேன். இது வந்து குட்டை நெட்டையும் எடுத்திருக்கேன், நெட்டை குட்டையும் எடுத்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு கன்று எடுத்து கொடுத்துருக்கேன். பழக்கம் கன்று நல்லா இருக்குங்கிறதுனால பழக்கம் அதிகம்.
நேசன், நான் புதுக்கோட்டையில் மிளகு செடிகள் எடுத்திருக்கேன். கொடி மற்றும் செடி மிளகு எடுத்தேன். ஆப்பிள் செடி எடுத்திருக்கேன். இரண்டு வருட தென்னம்பிள்ளை கொஞ்சம் எடுத்திருக்கேன்.
நான் திருச்சியிலேருந்து வரோம். என் பேர் ராஜ் மனோஜ். ஆஹ் பசுமை பூமி வந்து ஆஹ் சிரஞ்சீவி ஒன்றுன்ற கன்று வாங்கியிருக்கேன். ஆஹ் விளைச்சல் எல்லாம் நல்லா இருக்கும். சிரஞ்ச பசுமை பூமி எனக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கேன்.
திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி பக்கத்தில் மணியகரம் பஞ்சாயத்து. யூடியூப் மூலியமாக தான் பார்த்தோம். சிரஞ்சீவி ஒன்று ரகம் வந்து ஒரு எடுத்திருக்கோம். சாத்துக்குடி வந்து ஒரு இரநூத்தம்பது எடுத்திருக்கோம். ஒரு பெரிய இது மாதிரி நல்லா அனைத்து விவசாயிகளுக்கும் பயனடைகிற மாதிரி தான் இருக்குது.